நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம் சாஜ் ரதி எல்லாம் மிகப்பெரிய ஒரு தோழர் பல பொருட்களங்களிலே கலந்து கொண்டவர் மிகப்பெரிய ஒரு தோழர் சாதாரணமான தோழர்களை அவருடைய வரலாற்றை நீங்கள் படித்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும் அல்லாவுடைய தீனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை எப்படி அர்ப்பணித்தவர் என்று உங்களுக்கு புரியும் இந்த சாஜ் ரதி எல்லாம் அவர்களை அவருடைய ஜனாஸ் அவர்கள் மரணித்ததற்கு பிறகு அல்லாஹுடைய அஹமது அசுல்லா சல்ல வலைவ செல்ல சொன்னார்கள் நம்ம முஸ்லீம் அவங்களை அறிவிக்கிறார்கள் ஜாபிரத்தை அல்லாஹ் அறிவி அவர்கள் அறிவி கூறுவதாக அல்லாஹ் உடைய தூதர் சொல்லல்லாஹ் வலைவர் செல்ல ஷாஜுமு ஆர் வர்ணித்த பொழுது சொன்னார்கள் எ தர்ஜ அருஷுர் ரஹ்மானிலி மௌத்தி ஷாஜுபனுமு ஆர் அல்லாஹுடைய ஆருஷ் ஷாஜுபனுமு ஆனுடைய மர்ணத்திற்காக ஆடுகிறது யாருடைய அருஷ் ஆடுகிறது

அல்லாவுடைய சொன்னார்கள் ஒருவர் பாதுகாக்கப்பட்டிருப்பார் என்றால் அவர் சாதாக இருந்திருப்பார் அவருக்கும் அந்த கபருடைய கொடுத்தார் அவருடைய கடுமையை காட்டுவதற்காக அல்லாவுடைய இந்த வார்த்தையை சொன்னார்கள் பாருங்கள் நாம் எல்லாம் இந்த தரம் எந்த நிலைமை நம்மிடத்தில் வணக்க வழிபாடுகள் எந்த நிலைமை அழைப்பு பணி எந்த நிலைமை மார்க்கத்துடைய ஈடுபாடு எந்த நிலைமை மார்க்கத்திற்காக நேரங்களை செல்வங்களை கொடுப்பது எந்த நிலைமை மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டு பிறருக்கு கற்றுக் கொடுப்பது எந்த நிலைமை சஹாபாக்கள் வைத்திருந்த ஈமான் எவ்வளவு தூரம் நம்முடைய ஈமானுக்கு சஹாபாக்களுடைய மார்க்க ஈடுபாடு நம்முடைய மார்க்க ஈடுபாடோடு எவ்வளவு தூரம் அவர்களுக்கு அவருடைய வாழ்க்கையுடைய வேதனை எல்லாம் வரம்புல அளவு சுவைக்க கொடுத்தான் என்றால் நமக்கெல்லாம் இன்னாக போகிறது கண்ணி என்று புதியவர்களே என் அன்பு பெண்களை சகோதரிகளை நமக்கெல்லாம் இந்த நிலைமை ஆக போகிறது கொஞ்சம் யோசித்து பாருங்கள் அல்லா இடத்துல அதற்காக பிரார்த்தனை செய்ய இன்னுமா நமக்கு நேரம் வரவில்லை